உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். நாற்பத்தி நாலு, நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். இங்கே ரெண்டு காரியம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று, மனுஷகுமாரன் நினையாத நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடினாலே முதல்ல என்ன செய்யணும்? விழித்திருக்கணும். ரெண்டாவது ஆயத்தமாயிருக்கணும். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் நிறைய வித்தியாசம் இருக்குது. விழித்திருக்கிறதுக்கும் ஆயத்தமாக இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. யார் விழித்திருக்கணும், யார் ஆயத்தமாக இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா விழித்திருக்கிறதுக்கு அப்புறம் வேற ஒரு வசனத்தை சொல்லிட்டு ஆயத்தமாக இருக்கிறத பற்றி பேசும்போது அவர் என்ன ஒரு வார்த்தை சொல்றாரு பாருங்க. நாற்பத்தி நாலாவது வசனத்தில், நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும், நீங்களும் அப்படின்னா இன்னொருத்தரோட கூட சேர்த்து நீங்கள் ஆயத்தமாக இருங்கன்றது. அதுக்கு முன்னாடி பாருங்க, நீங்கள் அறியாதிருக்கிறபடினால் விழித்திருங்கள்னு இருக்கு நாற்பத்தி ரெண்டுல, அப்படிதானே? நீங்கள் அப்படின்னு. நாற்பத்தி நாலுல நீங்களும் அப்படின்னு இருக்கு. அப்போ ரெண்டு கூட்டத்தை பற்றி ஆண்டவர் பேசுறாரு. அவங்களும் ஆயத்தமாக இருக்கணும், நீங்களும் ஆயத்தமாக இருங்கள். நீங்கள் ஆயத்தமாக இருங்கள், நீங்களும் ஆயத்தமாக இருங்கள். அப்போ தான் அந்த இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில டிரான்ஸ்லேஷனில் ஆல்சோன்னு இருக்குது, you also அப்படின்னு இருக்குது. ஒரு சில டிரான்ஸ்லேஷனில் you two அப்படின்னு இருக்குது. அப்போ ரெண்டு கூட்டத்தை பார்த்து கர்த்தர் பேசுகிறார். இது ஒரே கூட்டத்தை பார்த்து பேசுகிற விஷயம் இல்லை. நீங்கள் சாதாரணமாக படிக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கூட்டத்தை பார்த்து பேசுகிற மாதிரியே இருக்கும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் டீப்பாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கூட்டத்தை குறித்து பேசுகிறார். ஒரு கூட்டத்தை பார்த்து விழித்திரு என்று சொல்லுகிறார், இன்னொரு கூட்டத்தை பார்த்து ஆயத்தமாயிரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த விழித்திருக்கிற கூட்டம் யாரு, ஆயத்தமாக இருக்கிற கூட்டம் யாரு அப்படின்னு சொல்லி அதை படிச்சுட்டே வரும்போது இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் மத்தேயு சுவிசேஷத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணு ஓமையை சொல்கிறார். இது வந்து இருபத்தி நாலும் இருபத்தஞ்சும் தொடர்ச்சி. இது கொஞ்சம் வேத பாடம் மாதிரி இருக்கும், கவனிச்சுட்டே வாங்க, அப்போ தான் புரியும். இருபத்தி நாலாம் அதிகாரத்துக்கும் இருபத்தி அஞ்சாம் அதிகாரத்திற்கும் தொடர்ச்சி. இரண்டும் ஒரே சம்பவத்தை தான் கர்த்தர் பேசிகிட்டு இருக்கிறார், தனித்தனியாக பேசலை. நம்ம என்ன பண்ணுவோம்னா, டெய்லி வேதம் வாசிக்கும் போது இன்னைக்கு இருபத்தி நாலாம் அதிகாரத்தை படித்து முடிச்சுட்டு பைபிளை மூடிடுவோம். நாளைக்கு வந்து இருபத்தஞ்சாம் அதிகாரத்தை படிப்போம். அது தனியாக இருக்கும், இது தனியாக இருக்கும். நம்ம இது வரைக்கும் புத்தி உள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகளை வந்து ஒரு ஓமையாக தனியாக தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இருபத்தி நாலாம் அதிகாரத்தோடு கூட சேர்த்து படிக்கிறது கொஞ்சம் பேர் தான். அது ஆண்டவர் யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா அப்படி சேர்த்து படிப்பாங்க. அப்போ இந்த இருபத்தி நாலாம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சி தான் இருபத்தஞ்சாம் அதிகாரம். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் ஒரு வசனம் வாசிங்க, அதுக்கப்புறம் அதோட விளக்கத்தை நான் சொல்கிறேன். இருபத்தஞ்சாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்கள். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால். நாற்பத்தி ரெண்டுல என்ன சொன்னாரோ அதே விஷயம்தான் இங்கே வருது. நாற்பத்தி ரெண்டுல விழித்திருங்கள்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பேசிக்கிட்டே வந்துட்டு அப்படியே ஒரு உவமையை சொல்றார். உவமையை சொல்லிட்டு அந்த காரியத்தை எப்படி முடிக்கிறார்னா, மனுஷகுமாரன் நிலையான நாளிகையில வருகிறபடினால் நீங்கள் விழித்திருங்கள் அப்படிங்கிறார். அப்போ ஆண்டவர் யாரை பார்த்து பேசுறாரு, எதை பார்த்து பேசுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல சொல்லப்படுகிறது விசுவாசிகளை குறித்து, அங்குள்ள மக்களை குறித்து சொல்லுகிறார். நாற்பத்தி நாலாவது வசனத்துல சொல்லப்படுகிறது ஊழியக்காரர்களை குறித்து சொல்லுகிறார். ஒருவேளை அது அப்போஸ்தலரை பார்த்து சொல்லியிருக்கலாம் அந்த இடத்துல ஆண்டவர். ஆனால் பொதுவாக இது யாரை மென்ஷன் பண்ணி வருதுன்னா ஊழியக்காரங்களை பற்றி வருது. முதல்ல நாற்பத்தி ரெண்டு விசுவாசிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, நாற்பத்தி நாலு அதுலேருந்து ஊழியக்காரங்களை பற்றி. அப்போ அந்த நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு இந்த ரெண்டு வசனமும் விசுவாசிகளுக்கான வசனம். அவர்களுக்கான ஓமை எங்கே இருக்குன்னா இருபத்தஞ்சாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூணு வசனத்தில் இருக்குது. அவங்க எப்படி விழித்திருக்கணுன்றதுக்கான அதுக்கான விளக்கம் அங்கே இருக்குது. அடுத்து ஊழியக்காரங்களை பார்த்து ஆயத்தமாயிருங்கன்றார், அதற்கான விளக்கம் அதுக்கப்புறம் வர ரெண்டு ஓமையில் இருக்கு. அப்போ இருபத்தஞ்சாம் அதிகாரமும் இருபத்தி நாலாம் அதிகாரமும் சேர்த்து படிக்க வேண்டிய ஒரு விஷயம், தனித்தனியாக படிக்கிற விஷயம் இல்லை. ரெண்டுத்தையும் நீங்கள் எப்போ படிக்கும் போதும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ படிக்கும் போதும் இருபத்தி நாலாம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷத்தையும் இருபத்தஞ்சாம் அதிகாரத்தையும் என்ன செய்யணும், சேர்த்து படித்தா தான் புரியும், தியானிக்கவும் செய்யணும். ஏன் இந்த மூணு ஓமையை தனியாக கொடுத்துருக்கிறாரு? ஒன்று புத்தி உள்ள கன்னிகள், புத்தி இல்லாத கன்னிகள் ஓமை. இன்னொன்று ஐந்து தாளந்து ரெண்டு தாளந்து ஒரு தாளந்தோடைய ஓமை. மூன்றாவது அவர் நியாய தீர்ப்பை குறித்து ஒன்று காரியத்தை சொல்லுகிறார், செம்மறியாடையும் வெள்ளாடுகளை குறித்தும் சொல்லுகிறார். மூன்று காரியங்களை குறித்து அங்கே பேசுகிறார். இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் எப்படி விழித்திருக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில், அதாவது மத்தேயு இருபத்தி நாலு நாற்பத்தி மூன்று, திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று அறிந்திருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிட ஒட்டான் என்று அறிவீர்கள் அப்படின்னு அவர் சொல்றார். அதுக்கு முந்தின வசனத்துல ஏன் விழித்திருங்கன்னு சொல்லிட்டு எப்படி விழித்திருக்கணுன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. ஒரு திருடன் வருவான்னு எஜமானுக்கு தெரிஞ்சுட்டாங்க. சொல்றா பாருங்களேன், திருடன் இன்ன ஜாமத்தில் வருவார் என்று வீட்டு எஜமான் அறிந்திருந்தால், அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அவன் என்ன பண்ணணும், அன்னைக்கு நைட் அவனுக்கு என்ன வராது, தூக்கம் வராது. இன்னைக்கு உங்க வீட்டில் திருட வர போறேன்னு யாரும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு கண்டிப்பாக என்ன செய்ய போறதில்ல, வரப்போறதே இல்லை. இன்னைக்கு நைட் உங்கள் வீட்டில் திருட போகிறேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டா நாம் என்ன பண்ணுவோம்? நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக அன்றைக்கி நைட்டு மட்டும் தூங்காமல் என்னென்ன பண்ணணுமோ தூங்காமல் இருக்கிறதுக்கு எல்லாம் செஞ்சு அன்றைக்கி நைட்டு அந்த திருட்டு போகாமல் தடுத்துப்போம், காப்பாற்றிடுவோம். எப்படி அப்படி ஒரு கான்சியஸாக நாம் விழித்திருந்து இருப்போமோ அந்த மாதிரி கான்சியஸாக விழித்திருந்து வருகைக்கு காத்திருக்கணுங்கிறார்.
ஏன் திருட்டு திருடனையும் எஜமானியும் இங்கே ஒரு ஓமையாக கொண்டு வராரு, ஒரு விஷயத்தை கொண்டு வராரு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இதை தியானிக்கும் போது எனக்கு ஒரு சில காரியங்கள் தெரிஞ்சிச்சு, அதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக அந்த திருடன் ஓமைங்கிறது இயேசு தன்னை பற்றி சொல்லுவார், நெகட்டிவாக சொல்லுவார். திருடன் வருகிறது போல ரெண்டு பேதுரு மூணு பத்தில் கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி வெளிப்படுத்தின விஷயத்திலும் இதோ நான் திருடனை போல வருகிறேன். பல இடத்துல கர்த்தர் வந்து நெகட்டிவ் பேரபிள் சொல்லுவார். நெகட்டிவ் பேரபிள்னா என்னன்னா, தன்னை வந்து நெகட்டிவாக சொல்லுவார். இப்போ இன்னொரு வசனம் கூட இருக்கு பாருங்களேன், அந்த இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல பாருங்க. அவனுடைய எஜமான் பிரதியுத்தரமாக, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன் என்றும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன் என்றும் அறிந்திருக்கிறாய். நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன், நான் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவன். அப்ப நான் ஒரு மோசமானவன், நீ என்ன பண்ற தெரிஞ்சிருக்குதுல உனக்கு. இந்த ஓமையில அவர் யாரை பத்தி பேசுறாருன்னா தன்னை பத்தி பேசுறாரு. அந்த ஓமையில எஜமான் ஊழியக்காரன் விஷயத்துல எஜமானுங்கிறது தன்னையாகவும் ஊழியக்காரனை பூமியில இருக்கிற ஊழியக்காரனை வச்சு பேசுறாரு. அப்ப இயேசு தன்னை பத்தி சொல்லும் போது எப்படி சொல்றாரு? நான் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவன். இந்த மாதிரி நெகட்டிவா பேரபிள் இருக்குது. ஒரு இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா பரலோக ராஜ்யத்தை புளித்த மாவுக்கு ஒப்பா சொல்வார். புளித்த மாவு என்பது ஒரு நெகட்டிவான விஷயம். புளித்த மாவு என்பது கள்ள உபதேசத்துக்கான ஒரு அடையாளம். ஆனா அந்த எடுத்த ஆண்டவர் எப்படி பேசுறாரு? தனக்கு பரலோக ராஜ்யத்துக்கு கம்பேர் பண்ணி பேசுறாரு. இதெல்லாம் நெகட்டிவ் பேரபிள். இந்த மாதிரி எடுத்து ஆப்போசிட்டா பேசுறது. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் தன்னை திருடன் ஆண்டவர் சொல்றது. ஒரு திருடன் எப்படி வந்து கொள்ளையிட்டு போவானோ அந்த மாதிரி நான் வருவேன் அப்படிங்கிறார். இப்போ இந்த இடத்துல சொல்லும் பொழுது எனக்கு உணர் நான் சில உணர்ந்த சில காரியங்கள். ஒரு திருடன் வருவானா தெரிந்து விட்டால் எப்படி அந்த வீட்டு எஜமான் முழுவதுமாய் ஒரு அவேர்னஸோட தூங்காம கொல்லாம இந்த திருட்டு போயிடக்கூடாதுன்னு எப்படி ஒரு கான்சியஸாக இருப்பானோ அந்த மாதிரி சபை வருகைக்கு எப்படி இருக்கணுமா? விழித்திருக்கணும் அப்படிங்கிறார். தங்கிட்ட இருக்கிறது காணாமல் போயிடாதபடி சபை பார்த்துக்கணும் அப்படிங்கிறார். இப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளை பொறுத்த வரைக்கும் திருடனா பிசாசு. நம்மளை பொறுத்த வரைக்கும் திருடன் யாரு? பிசாசு. இந்த பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வசனம் தெளிவாக சொல்லுது. அப்போ ஒரு சபை இருக்கும் பொழுது நீங்களும் நானும் தான் சபை. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை உருவாக்கி வச்சிருக்கிறார். நாம எப்படி காத்திருக்கிறவங்களா இருக்கிறோம், விழித்திருக்கிறவங்களா இருக்கிறோம்? ஒரு ஸ்பிரிச்சுவல், இது முழுக்க முழுக்க ஆவிக்குரியதை பத்தி பேசுறாரு. ஆவிக்குரிய விதத்துல விழிப்பு இருக்குதா அப்படின்னா நைட்டெல்லாம் தூங்கக்கூடாது, மாம்சத்துல பேசல, ஆவியில சொல்றோம். உங்க ஆத்மாவானது, உங்க ஸ்பிரிட்டானது, உங்க ஆவி விழித்திருக்கக்கூடியதான ஒரு சுபாவத்தில் இருக்கணும். இப்போ சங்கீதக்காரன் சொல்றான், நான் படுத்திருந்தாலும் என் ஆத்துமா விழித்திருக்கிறது. அந்த விழிப்பு தான் சொல்றாரு. இன்னைக்கு உலகம் சபைக்குள்ள நமக்குள்ள அதிகமாக வர தொடங்கி இருக்கிற காலம். பிசாசு என்ன பண்றான், உங்களை என்னையும் பாவம் செய்ய டிவியேட் பண்ண மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உடனே நீங்க இன்னைக்கு போய் ஒரு பாவத்தை பட்டுன்னு செஞ்சிட மாட்டீங்க. உங்க ட்ராக்கை கொஞ்சம் மாத்தி விடுவான். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி விட்டு ஒரு நாள் அந்த பாவம் பூரணப்பட்டு இருக்கும். அப்ப நாம எப்படி கேர்ஃபுல்லா இருக்கணும், அந்த முதல் ஸ்டெப்பே நம்ம வெளியே போகாதபடி கேர்ஃபுல்லா இருக்கணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை பிசாசு பாவத்துக்கு கை பிடிச்சி இழுத்துட்டு போகாது, கொஞ்சம் ட்ராக்கை மாற்றி விடும். போகும்போது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னு சொன்னால் கரெக்டாக போகிற மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா சைட்லேயும் ஒரு ஆள் வந்துக்கிட்டு இருக்கும் ஸ்பிரிச்சுவலாக, எல்லாம் ஸ்பிரிச்சுவலாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அவன் போகிற ஸ்பிரிச்சுவல் ட்ராக் கரெக்டாக இருக்கும், நான் போகிற ஸ்பிரிச்சுவல் ட்ராக்கு தப்பாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ட்ரெயின் ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டு ட்ராக்கும் பக்கத்தில் பக்கத்தில் போகிற மாதிரியே தான் இருக்கும் கொஞ்சம் நேரத்துக்கு. அந்த ட்ரெயின் பார்த்தா ஏதோ நம்ம கூட தான் வருது போல், கோயம்புத்தூருக்கு வருது போல், கன்னியாகுமரிக்கு வருது போல் நினச்சிங்கன்னா ஒரு இடத்துல அந்த ட்ராக் அப்படியே டிவியேட் ஆகி போயிட்டே இருக்கும். அது பார்த்தீங்கன்னா பாம்பே போகிற வண்டியாக இருக்கும். நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் அது நம்ம நம்மளும் கரெக்டாக தான் போகிறோம், அதுவும் கரெக்டாக போகிறோம்னு பார்த்தா அது வேறு ட்ராக்கு, நம்ம வேறு ட்ராக். இப்படி தான் ஆவிக்குரிய வாழ்க்கை. நாம் கரெக்டாக போயிட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். நானும் தான் ஜெபம் பண்ணுறேன், நானும் தான் பைபிள் வாசிக்கிறேன், நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் இருக்கோம், ஒரே சர்ச்சில் தான் இருக்கிறோம். எல்லாரும் இன்னும் சொல்லப்போனால் ஒரு படி மேலே போய் நம்ம எல்லாம் அந்நிய பாஷை பேசுகிறோம், எல்லாருமே வந்து பரிசுத்தாவில நிரம்பி இருக்கிறோம், எல்லாரும் பேசும்போது நானும் பேசுகிறேன். இது எல்லாம் பரலோகத்துக்கு போகிறதுக்கான குவாலிஃபிகேஷன் இல்லை. இப்படி இருந்து காணாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மூணரை வருஷம் எல்லா சீஷர்களும் நடந்த மாதிரியே தான் யூதாசும் நடந்தார். எந்த மாற்றம் இல்லை, யாருக்கும் தெரியல. யூதாசு ட்ராக் மாறினது யாருக்குமே தெரியல. இயேசு கிறிஸ்து ஒருத்தருக்கு மட்டும்தான் தெரியுது, வேற யாருக்கும் தெரியல. அவர் போய் ஆசாரியர்கள்ட்ட பேசினது, பிஸ்னஸ் பேசினது, முப்பது வெள்ளிக்காசு வாங்கினது எதுவும் யாருக்கும் தெரியல. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இந்த பதினோரு பேர் மாதிரி தான் அவனும், அவனும் ஒரு அப்போஸ்தலன். எல்லாரும் கேட்குறாங்க நானா நானான்னு. ஒருத்தன் கூட யூதாசான்னு கேட்கல. ஏன்னா யூதாஸோடைய நடக்கையில் ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட இல்லை, கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு சின்ன சேஞ்சஸ் கூட இல்லை. ஆனால் அவன் சோரம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவன் ஏற்கனவே ஆசாரியர்கள்ட்டெல்லாம் பேசி முடிச்சிட்டான், காட்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டான், வெள்ளிக்காசையும் வாங்கிட்டான். வாங்கிட்டு வந்தா இங்கே உட்காந்துருக்கான். இயேசுநாதர் தெளிவாக சொல்றார், உங்களில் ஒருவன் என்ன என்ன செய்ய போறான் இப்ப அன்னைக்கு நைட்டு காட்டி கொடுக்க போறான். இயேசு சொல்றார், நீ போய் செய்வதை துரிதமாய் செய், எல்லாம் ஓகே தான். ஆனா இப்ப யோசிச்சு பாருங்க, கூட இருக்கிற சீஷர்களுக்கு ஒரு ஹிண்ட் கூட தெரியல பாருங்க. அப்ப என்ன நம்ம பார்க்கும்போது எப்படி நினைக்கிறோம், the most spiritual person, எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு. ஆனால் ஒரு நாள் வந்தது, ஒரு நாள் ராத்திரி தெரியுது, இவன் யார் கிடையாது, இவன் நம்மளை போல உள்ளதான அப்போஸ்தலன் கிடையாது, இவன் ஒரு திருடன் அப்படின்னு தெரியுது. இதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய பிரச்சனை. பல நேரங்களிலே நமக்கு தெரியாது, நம்ம ட்ராக் மாறினதே தெரியாது. நாம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் விழித்திருக்கிறோம் விழித்திருக்கிறோன்னு. ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய பொக்கிஷங்கள் காணாமல் போய் கொண்டிருக்கிறது. நாம் வருகைக்கு ஆயத்தப்படுறோம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஆயத்தப்பட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு சிலருக்கெல்லாம் இந்த வருகைக்கான ஒரு ரெண்டு மூணு நாள் கூட்டத்தை அட்டன் பண்ணி ஜாம் பண்ணிட்டாங்கன்னா வருகையில் போயிடுவோன்னு கன்ஃபார்ம் பண்ணிடுறான். என்ன முடிவு பண்ணிடுறாங்க அப்படின்னா, நாங்கள் தான் மீட்டிங்கில் அட்டன் பண்ணோமே, நாங்கள் எல்லா மீட்டிங்கும் ரெகுலராக அட்டன் பண்ணுறோம், நல்லது, நான் குறையா சொல்லலை. ஆனால் விழித்திருத்தல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு எக்ஸாம்பிளாக தான் கர்த்தர் என்ன பண்ணுறாரு, உவமையாக எதை கொண்டு வர்றாரு, ஒன்றாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம் வரைக்கும் இருபத்தஞ்சாவது அதிகாரத்தை கொண்டு வர்றாரு. பரலோக ராஜ்யம் எதற்கு ஒப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, பத்து கன்னிகைகளுக்கு. இந்த பத்து கன்னிகைகளுடைய உவமை வந்து நம்ம எல்லாரும் படிச்சிருக்கோம், எத்தனையோ தடவை என்ன பண்ணியிருக்கிறோம், செய்தி கேட்டிருக்கிறோம், எல்லாம் இருக்குது. புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள் நாம கேட்டிருக்கிறோம். புத்தி உள்ளவங்களுக்கும் புத்தி இல்லாதவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் அவங்கள புத்தி உள்ளவங்க நம்ம சொல்றோம்? அவங்க என்ன வச்சிருந்தாங்க? எண்ணெய் வச்சிருந்தாங்க. புத்தி இல்லாதவங்க எண்ணெய் இல்லாம இருந்தாங்க. இதானே சொல்றோம். ஆனா இயேசு கிறிஸ்து அப்ப என்ன சொல்லியிருக்கணும் முடிக்கும் போது? அஞ்சு பேர் புத்தி உள்ளவர்கள், ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்கள். புத்தி உள்ளவர்கள் எண்ணெயை கொண்டு போனார்கள், புத்தி இல்லாதவர்கள், அங்க வசனம் சொல்றது, புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனார்கள், புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணெயை கொண்டு கூட கொண்டு போகவில்லை. அப்ப புத்தி உள்ளவன் எண்ணெய் உள்ளவன், புத்தி இல்லாதவன் எண்ணெய் இல்லாதவன். தெளிவா சொல்லிட்டார், எல்லாம் கரெக்டா சொல்லியாச்சு. அப்ப முடிக்கும் போது இயேசு என்ன சொல்லி முடிக்கணும்? எல்லாரும் போகும்போது என்ன கொண்டு போங்க? எண்ணெய் கொண்டு போங்க, அது ரொம்ப முக்கியம் தானே முடிக்கணும். ஆனா வசனத்துல என்ன சொல்லி முடிக்கிறாரு? பதிமூணாவது வசனத்துல, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். அப்படி இல்லை சொல்லக்கூடாதுல்ல. மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருந்தா அறியாதிருக்கிறபடியினால் தேவையான அளவுக்கு எண்ணெய் கொண்டு போங்கள், அப்படித்தானே சொல்லணும். அதானங்க அட்வைஸு. இப்போ அங்க பிரச்சனை என்ன? எண்ணெய் இல்லைன்றதானே பிரச்சனை. ஆனா இயேசுநாதர் சொல்றது அதுக்கு ரெமிடி என்னன்னா, விழித்திருங்கள்ன்ற ரெமிடி இல்லை. அவர் நியாயமா என்ன சொல்லணும்? எண்ணெய் கொண்டு போங்கள் தான் சொல்லியிருக்கணும். அவர் என்ன சொல்றாரு? விழித்திருங்கள். அப்ப பிரச்சனை எண்ணெய் கொண்டு போகாதது மட்டுமல்ல, பிரச்சனை தூங்குனது. ரெண்டு பேரும் என்னங்க, ரெண்டு பேரும் தானே தூங்குனாங்க. புத்தி உள்ளவனும் தூங்குனா, புத்தி இல்லாதவனும் தூங்குனா. ஆமா, ரெண்டு பேரும் தூங்குனாங்க. இவன் புத்தி உள்ளவன், அவன் புத்தி இல்லாதவன். எதுல அவன் புத்தி உள்ளவன்? என்ன கொண்டு போறதுல அவனுக்கு நாலேஜ் இருக்குது, இவனுக்கு இந்த நாலேஜ் இல்லை. அவ்வளவுதான் விஷயம். இவன் என்ன கொண்டு போனா அவன் என்ன கொண்டு, இப்போ எப்படி ஆயிடுச்சு இந்த ஓமைனா, நீ தூங்கலாம், ஆனா எண்ணெயோட தூங்கு.
இப்போ இந்த ஓமை அதானே சொல்ல வருது. நியாயமா பார்த்தா இந்த ஓமையோட விளக்கம் என்னவா வருது? ரெண்டு பேரும் தூங்கினார்கள், நித்திரை கொண்டார்கள். அவன் எண்ணெயோடு கூட தூங்கினாள், இவள் எண்ணெய் இல்லாமல் தூங்கினாள். எண்ணெயோடு தூங்கினவள் புத்தி உள்ளவள், எண்ணெய் இல்லாமல் தூங்கினவள் புத்தி இல்லாதவள். அப்போ தூங்கினது பிரச்சனையே இல்லையா? பிரச்சனை தூங்குனதா தூங்காததா? அப்ப இயேசு கிறிஸ்து சொல்லும் போது என்ன சொல்லியிருக்கணும்? நீங்கள் தூங்கும் பொழுது மனுஷகுமார் இன்ன நாளிகையில் வருவார் என்கிறது தெரியாத அறியாதபடியினால எண்ணெயோடு கூட தூங்குங்கள், உங்கள் எண்ணெயை பத்திரமாய் பார்த்துக் கொள்ளுங்கள், அப்படித்தானே சொல்லணும். ஆனா சொல்லும் போது என்ன சொல்றாரு? விழித்திருங்கள். பிரச்சனை எண்ணெய் இல்லை, தூங்குனது. ஆனா ஒருத்தன் தூங்கும் போது அவன் ஏதோ ஒருத்தன் அறிவுள்ளவன் எண்ணெயோட தூங்கிட்டான், இவன் எண்ணெய் இல்லாம தூங்கிட்டான். ஒருவேளை எண்ணெய் இல்லாதவன் தூங்காம இருந்திருந்தா, இப்ப என்கிட்ட எண்ணெய் இல்லை, நான் தூங்கவும் இல்லை, என்ன ஆயிருக்கும்? அணையும் போது ஆட்டோமேட்டிக்காக நான் ஓடி போய் என்ன பண்ணியிருப்பேன்? நான் எண்ணெயை வாங்கிட்டு வந்திருப்பேன். எனக்கு தெரிய போகும் ஒரு லிமிட்ல தெரியும் இல்லை, பைக் ஓட்டுறவருக்கு நல்லா தெரியும் ரிசர்வ் ஆயிருச்சு, இப்போ நான் என்ன போடணும்? எண்ணெய் போடணும். அந்த முன்னாடி ஒரு காஷன் எனக்கு என்ன செய்யும்? கிடைக்கும், ஒரு அறிவு வரும். ஐயோ எண்ணெய் குறைவா இருக்குது, வண்டி ஓட்டும் போது பார்க்குறோம் பெட்ரோல் வந்து டொங்குன்னு ஒரு சவுண்டு வருது காரில், வந்த உடனே தோணுது கொஞ்சம் பெட்ரோல் தான் இருக்குது, நான் எங்கேயாவது அடுத்த பெட்ரோல் பங்க்கில் என்ன செய்யணும், பெட்ரோல் போடணும் அப்படின்னு எனக்கு ஒரு தோணுது இல்லை. அது எப்போ எனக்கு தோணும்? இது குறையப்படும் போது எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா தோணும். இப்போ வரும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைமை தான். என்ன நிலைமை? அந்த தீவட்டி அணையிற நிலைமை தான். அது கூட வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லோரும் எழுந்திருந்து தங்கள் தீவட்டிகளை ஆயத்தம் பண்ணினார்கள். தீவட்டி இன்னும் அணையில, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, தீவட்டி அணையில, இவங்க புதுசா ஏத்தல. வசனம் என்ன சொல்லுது பாருங்க, எங்கள் தீவட்டிகள், எட்டாவது வசனம், எங்கள் தீவட்டிகள் அணைந்து போகிறதே. இப்பதான் அணைய போகுது, இன்னும் அணையல. இப்போ புத்தி இல்லாதவங்க முழிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, புத்தி இல்லாதவங்க முழிச்சிருந்தாங்கன்னா அந்த அணைய போறது அவங்களுக்கு எப்ப தெரியும்? கொஞ்சம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். போய் என்ன வாங்கியிருக்கலாம்? எண்ணெயை அப்பயே வாங்கிட்டு ஓடி வந்திருக்கலாம். இப்போ இவங்ககிட்ட என்னன்னா ப்ளஸ் பாயிண்ட்டு, தூங்கினாலும் இவங்ககிட்ட எண்ணெய் இருந்துச்சு, அவனும் தூங்குனா எண்ணெய் இல்லை. அதனால தூங்குறது கரெக்டுன்னு ஆயிடாது. நான் சொல்றது புரியுதா? அப்படின்னா என்ன ஆயிடும் கணக்கு? ஊமை எப்படி ஆயிடும்? எண்ணெய் உள்ளவர்கள் எல்லாம் தூங்குங்கள், பிரச்சனை இல்லை, நம்மகிட்ட தான் என்ன இருக்குது, என்ன இருக்குது, அப்படிதானே? நான் இப்போ ஒரு உதாரணம் சொல்லுவேன், கோச்சிக்க கூடாது. நல்லா சமைச்சு வச்சுட்டு தூங்கினோம்னா பிரச்சனை இல்லை. வீட்டுக்காரர் எந்த நேரத்தில் வந்து கேட்டாலும் தோ சாப்பாடு ரெடி, டக்குன்னு போட்டுடலாம். இல்லை சமைச்சு வைக்காம தூங்கினோம்னா நம்ம பேர் என்னவா மாறிடும்? சமைச்சு வைக்காம தூங்கினா நம்ம பேர் என்னவா மாறிடும்? சோம்பேறி ஆயிரும். சமைச்சு வச்சுட்டு தூங்கினோம்னா சோம்பேறி ஆகாது, அப்படிதானே? அப்போ தூங்குறது பிரச்சனை இல்லை, சமைக்கிறது தான் பிரச்சனை. அப்படியா? அப்படியா? அதோட அர்த்தம் அது இல்லை. நீ சமைக்கிறியோ சமைக்கலையோ ரெண்டாவது, நீ விழித்திருக்கணும். அந்த காலத்தில் இருக்கிற அம்மாலாம் சொல்லுவாங்க, ஏம்மா பகலில் படுத்து தூங்குறிய, பகலில் தூங்கக்கூடாது. அது பெண்கள் மட்டும் இல்லை, ஒரு பத்து பாஞ்சு வயசு பையன் படுத்து தூங்குனானா அப்பா என்ன சொல்லுவார்? டேய் சோம்பேறி எழுந்துடா, போய் வெளியே வந்து விளையாடுற, அப்படி படுத்தே கிடக்கிற. அப்போ தான் நல்ல அப்பா அப்படி தான் சொல்லுவார். நல்ல அப்பா அப்படி தான் சொல்லுவார், ஏன்டா படுத்தே கிடக்க, எழுந்துரு போ. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேலையும் இல்லையே, தூங்குனா என்ன? வேலை இல்லாட்டி தூங்கணும்னு யார் சொன்னா? இல்லை. அப்போ பிரச்சனை இங்கே என்னவா இருக்கு? எண்ணெய் பிரச்சனை அல்ல, எண்ணெய் தேவை. அதை விட பிரச்சனை தூங்குவது தான் பிரச்சனை. இதோடைய அர்த்தம் என்னன்னா, ரெண்டு விதமான சபைகள் இருக்கு. ரெண்டு விதமான சபைகள். ஒன்று நியாயப்பிரமாண ஈக்குவலான சபை, ஆ எண்ணெய் இல்லாதது, பரிசுத்தாவி இல்லாதது. இன்னொன்று எண்ணெய் உள்ள சபை, பரிசுத்தாவி உடையது. ஆண்டவர் சொல்றாரு, நீ பரிசுத்தாவியை பெற்றிருக்கிற நல்லது, அதனால தூங்கலான்னு அர்த்தம் இல்லை, விழித்திரு. எண்ணெய் இருக்கிறதுனால என்ன பண்ணாத, தூங்காத. ஆண்டவர் அப்படிதான் முடிக்கிறார். பதிமூணாம் வசனம் தெளிவா முடிக்கிறாரு, நீங்கள் அறியாது இருக்கிறபடியினால் விழித்திருங்கள். இன்னைக்கு எண்ணெயை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? ஏதோ ஒரு கிருபை ஒன்று இருக்கு, அதுதான் இப்ப இப்போ புதிய ஏற்பாட்டில் நீ தூங்கினாலும் எது உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்குது? ஒரு கிருபை காப்பாத்திக்கிட்டு இருக்குது. இப்போ இஸ்ரவேலர்களுக்கு இயேசு வருவார்னு தெரிஞ்சாலும் நியாயப்பிரமாணக்காரனுக்கு என்ன இல்லை? மீட்பு இல்லை. இப்ப பாருங்க, ஒரு சிலர் ஒரு ஒருத்தர் சொன்னார், டிவியில் இன்டர்வியூல சொன்னார், நீங்க யாரை பார்க்க விரும்புகிறீர்கள்? யாரை பார்க்க விரும்புகிறீர்கள்? உலகத்தில் இருக்கிறதுலையே நீங்க எந்த விஐபியை பார்க்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்ட உடனே அந்த செலிபிரிட்டி சொல்றாரு, இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார்னு சொல்றாங்க, நான் திரும்பி வரப்போகிற இயேசு கிறிஸ்துவை பார்க்க விரும்புகிறேன். இப்ப இயேசு வருவார்னு அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். ஆனா நீங்க காத்திருக்கிறதுக்கும் நான் காத்திருக்கிறதுக்கும் அவர் காத்திருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவரும் இயேசு வருவார்னு அவருக்கு என்ன செய்யுது தெரியுது. அவரும் பார்க்க என்ன செய்யறாரு? ஆசைப்படுறாரு. உங்களுக்கும் எனக்கும் தெரியும் இயேசு வருவார்னு, நாமளும் காத்திருக்கிறோம். ஆனா அவர் காத்திருக்கிறதுக்கும் நாம காத்திருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவர் எண்ணெய் இல்லாதவர், நான் எண்ணெயோடு கூட இருக்கிறவன். அவன் அபிஷேகம் இல்லாதவன், நான் அபிஷேகத்தோடு கூட இருக்கிறேன். நான் அபிஷேகத்தோடு கூட இயேசு கிறிஸ்து வராருன்னு காத்திருக்கிறதுனால தூங்கலான்னு அர்த்தம் கிடையாது. அதனால நான் புத்தி உள்ளவன் ஆயிட மாட்டேன். நான் சொல்றது புரியுதா? இப்ப நான் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டேன், எனக்கு புத்தி வந்துருச்சு, கர்த்தருடைய கிருபை, அவரை அறிகிற அறிவு வந்துருச்சு எனக்கு, அந்த நாலேஜ் கொடுத்துட்டார் ஆண்டவர், நம்ம எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. புத்தி உள்ளவங்க ஆயிட்டோம், பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டோம், எல்லாம் ஓகே. ஆனா தூங்கலான்னு அர்த்தம் கிடையாது. இயேசு சொல்றாரு, நீயும் தூங்காத. எண்ணெய் இல்லாதவன் தூங்குற மாதிரி எண்ணெய் இருக்கிறவனும் என்ன செய்யாத, தூங்காத, விழித்திரு. ஏன்? நீ தூங்குனா உன் ஆவிக்குரிய பொக்கிஷம் கொள்ளையடிக்கப்படும், உன் ஆவிக்குரிய பொக்கிஷம் காணாமல் போகும். பிசாசு களைகளை கொண்டாந்து விதைப்பானா. ஒரு உவமையில கேட்கிறாங்க எஜமான பார்த்து, நீர் நல்ல நிலங்களை அல்லவா, நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர், எப்படி களைகள் வந்தது? ஆனா வசனம் பார்த்தீங்கன்னா அந்த எஜமான் திருப்பி சொல்ல மாட்டார், நீங்க தூங்கினால தான் விதைச்சான்னு. ஆனா அந்த உவமையில இருக்கும், அவனுடைய வேலைக்காரர்கள் நித்திரை மயக்கம் கொண்டார்கள், சத்ரு வந்து விதைகளை களைகளை விதைத்தான் இருக்கு. எப்ப நம்ம தூங்குறோமோ அப்போ நம்முடைய பொக்கிஷம் காணாமல் போகும். எப்ப தூங்குறோமோ அப்பொழுது களைகள் விதைக்கப்படும். இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய சபை தூங்குது, நிறைய சபை தூங்குது. சபை விழித்திருக்கிற சபையா இருக்கணும். அதான் எப்பவும் சொல்லுவேன், பிசாசு இருபத்தி நாலு மணி நேரம் விழிச்சிருக்கிறான் பாருங்க, பார்த்துருக்கீங்களா? அவன் தூதன், தள்ளப்பட்ட தூதன், அவன் ஸ்பிரிட்டு, அவன் விழிச்சிருக்கான். உடனே சொல்லுவான் நமக்கு ஒரு பதில் எல்லாரும், அவன் தூதன் ஸ்பிரிட்டு, அவன் விழிச்சிருக்கான், நாம மாம்சத்துல இருக்கிறோம், நம்மளால அப்படி முடியுமா? பிசாசுக்குரியது எல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் முழிச்சிருக்கு. பிசாசு மட்டும் இருபத்தி நாலு மணி நேரம் முழிக்கல, பிசாசுக்கு உரியதும் இருபத்தி நாலு மணி நேரம். இன்னைக்கு இந்த பூமியில இருபத்தி நாலு மணி நேரமா சினிமா ஓடுதா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரம் சினிமா ஓடுதா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரமும் கிளப்பு திறந்துருக்கா இல்லையா? எத்தனையோ நாட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் பார் திறந்துருக்குது. எத்தனையோ நாட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் பாவத்துக்கு வழி இருக்கு, இருக்கா இல்லையா? அப்போ பிசாசு விழிச்சிருக்கான்னா தான் பிசாசுடைய ஆட்கள் விழிச்சிருக்கிறாங்களா இல்லையா? டிவிக்காரங்க நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு நம்ம நம்ம ஊர் சேனல் எடுத்துக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கா இல்லையா? ஒரு சேனல்காரன் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை பார்க்கறதுக்கு ஆளை போட்டு பார்க்குறானா இல்லையா? பகல் ஷிஃப்ட்டு, இரவு ஷிஃப்ட் எல்லாம். ஆமாம், கரெக்ட் தானே? பிசாசுக்குரியதெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யும் போது தேவனுக்குரியது இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யணுமா இல்லையா? இருக்கணும் தானே. அப்ப சபை எப்படி இருக்கணும்? இருபத்தி நாலு மணி நேரமும் எப்படி இருக்கணும்? விழித்து இருக்கணும். சபை, நம்ம சபை அப்படி திறந்துருக்குதா? எல்லா நான் உடனே சபை இருபத்தி நாலு மணி நேரம் திறந்து வச்சிருக்காங்க இல்லை, சபைனா நம்ம தான். நான் கட்டடத்தை திறந்து வைக்கிறீங்களான்னு கேட்கல, நம்ம தான். நான் படுத்திருந்தாலும் என் ஆத்மா எப்படி இருக்கணும்? விழிச்சிருக்கணும், கான்சியஸாக இருக்கணும். இயேசு கிறிஸ்துவானவர் பகலெல்லாம் ஊழியம் செய்தாரா, இரவெல்லாம் வசனம் என்ன சொல்லுது? ஜெபம் பண்ணினார்.
எப்ப தூங்குனாருன்னே தெரில. அதிகாலையில் ஏஞ்சி போனா அவர் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார், இருட்டோட ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, என்னை காலை தோறும் பிதா எழுப்புகிறாருங்கிறார். எப்போ போய் தேடினாலும் நைட்டு போய் பார்த்தா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இயேசு தூங்குனதை படகை தவிர வேற எங்கேயுமே இவனுக்கு பார்த்துருக்க மாட்டானுங்க. நீ இவனுங்க தூங்கின பிறகுதான் அவர் தூங்குவார் போல. இவனுங்க எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ஏஞ்சிருவார் போல. இவனுங்க இயேசு தூங்குனாருன்னு எங்கேயுமே ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை. அந்த படகுல தூங்குனாருன்னு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி வேற எங்கேயும் ரிஜிஸ்டரே பண்ணல இயேசு தூங்குனாருன்னு. தூங்கியிருப்பார் கண்டிப்பா, இயற்கை பிரமாணத்தை மாற்ற மாட்டார் ஆண்டவர். அவரும் தூங்கியிருப்பார் கண்டிப்பா. என்ன, இவங்க எல்லாம் தூங்கின பிறகு அவர் தூங்கியிருப்பார் போல. ஜமகமும் பண்ணிட்டு கொஞ்சம் லேட்டா. இவங்களுடைய தூங்குற அவர்ஸும் அவருடைய தூங்குற அவர்ஸும் குறைவு. ஆனா வசனம் சொல்லுது, இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை. இன்னைக்கு சபை நித்திரை மயக்கம். கேட்டா நாங்க புத்தி உள்ள கன்னிகை. ஏன்பா? நாங்க எண்ணெயெல்லாம் ரெடி பண்ணிட்டோம், அதனால தூங்குறோம். நம்ம அது அது வந்து இப்போ நமக்கு குவாலிஃபிகேஷன் ஆயிருச்சு. எது? பரிசுத்தாவியை பெற்றது ஒரு குவாலிஃபிகேஷன், ஒரு நல்ல சபையில் இருக்கிறது குவாலிஃபிகேஷன், ஒரு நல்ல ஊழியக்காரனை தெரிஞ்சு வச்சிருக்கிறது குவாலிஃபிகேஷன். கேட்டால் நாங்கள் போயிடுவோம், எங்கள் சபை போயிடும். ஏன்? எங்கள் சபையில் நல்ல நல்ல செய்தியெல்லாம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க. நாம் முழிச்சிருக்கிறோமா? ஆண்டவர் சொல்றாரு, உன் தீவெட்டி உனக்கே தெரியலப்பா, அணைஞ்சிக்கிட்டு இருக்குது கொஞ்சம் கொஞ்சமா. புத்தி உள்ளவனுடைய தீவட்டியும் அணையிற நிலைமையில தான் இருந்துச்சு. கரெக்ட் தானே? அந்த ஓமையில புத்தி இல்லாதவனை விடுங்க, அவன் தான் புத்தி இல்லாதவன் ஆயிட்டானே. புத்தி உள்ளவன்னு சொல்றவனோட தீவட்டி எப்படி இருக்குது? அணையிற நிலைமையில இருக்குது. ஒரே ஒரு காரியத்தில் நீ தப்பிச்சுக்கிட்ட, என்னன்னா உன் கையில என்ன இருந்துச்சு. வேற ஒரு உங்களுக்கும் புத்தி இல்லாதவனுக்கும் வேற வேற வித்தியாசமே கிடையாது. இன்னைக்கு நிறைய ஆவிக்குரிய சபையில அப்படித்தான் இருக்கு. யாருக்கிட்டையுமே பல பேரை பார்க்கிறோம், என்ன இருக்கு, பரிசுத்த ஆவியானவர் சபைக்குள்ள இருக்கிறாரு. ஆனா சபை அணையிற நிலைமையில இருக்கு, செய்தி அணையிற நிலைமையில இருக்கு. உட்காந்து பேசி பாருங்க, பேசி பார்த்தா தான் தெரியுது அவங்களோட நிலைமை என்னன்னு. என்னை எதுக்கு ஆண்டவர் கொண்டு வந்து ஒரு சபைக்குள்ள வச்சிருக்கிறாருன்னா, என் ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக வச்சிருக்கிறார். நான் புத்தி உள்ள கன்னிகைன்னு சொல்லிட்டு பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு சபையில உட்காந்து தூங்குற சபையா இருந்துச்சுன்னா நான் அந்த சபையில இருந்தா என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு நிறைய புத்தி உள்ள கன்னிகை தான், ஆனா நித்திரை மயக்கத்தில் இருக்குது. இயேசு சொல்றாரு, என்னைய வாங்கிக்கோன்னு சொல்லல, அவங்க தான் சொல்றாங்க, புத்தி உள்ள கன்னிகை தான் சொல்றாங்க, விற்கிறவங்ககிட்ட போய் என்ன செய்யுங்க, வாங்கிக்கங்க. ஆனா இயேசு சொன்னது என்னைய வாங்கிக்கன்னு சொல்லல. இயேசு சொல்றாரு, நீ என்ன செய்ய, விழித்திருந்து ஜெபம் பண்ணு. That is important. நீ விழித்திருந்து ஜெபம் பண்ணு. நீ விழி, முதல்ல விழித்திரு, அதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சபை தூங்குது, பரிசுத்தாவி இருக்கு, எண்ணெய் இருக்கு, தீவெட்டி இருக்கு, வசனம் இருக்கு. ஆனா வசனம் அணையிற நிலைமையில இருக்கு.
இப்போ பரிசுத்த ஆவியானவர் என்னைய இப்பவே ஆயத்தம் பண்ண சொல்றாரு. நீ சவுண்டு வந்த பிறகு ஆயத்தம் பண்ணாத. மனுஷகுமாரன் வருகிறார் என்று சவுண்டு வந்த பிறகு ஆயத்தம் பண்ணாத, இப்பவே ஆயத்தமாயிரு.